நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா Hindustan Goat Farm Hosur. என்னோட நேம் வந்து சிக்கந்தர். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட வந்து ஷெட்டு வந்து தொண்ணூறுக்கு ஐம்பத்தஞ்சு ஷெட்டு வச்சிருந்தோம். இப்போ திருப்பியும் புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சுக்கு நூறு வந்து புதுசாக ஷெட்டு ஒன்று போட்டிருக்கிறோம். பக்ரீத் எங்களோட வந்து டார்கெட் வந்து ரொம்ப லார்ஜ் ஹியூஜ் டார்கெட் தான் வச்சிருக்கிறோம். அதுக்குண்டான ப்ரிப்பரேஷன் தான் இப்போ ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்கிறோம். நாங்கள் நாலு மாசத்துலேருந்தே புக்கிங் அவங்க வந்துருவாங்க. நிறைய பேர் ப்ரீமியமாக கேட்குறவங்க இருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா கொம்பு உரி விட்டு இப்போ ஹேர் கட் பண்ணி அதை ஷேப் பண்ணோம்னா ஒரு நல்லா இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா இது அமீன் கார்டில் எடுத்ததுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகா கொங்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த பிரீடு பார்த்தீங்கன்னா பன்னூர்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து இந்த சைடு இந்த பெங்களூர் சைட்லாம் கொஞ்சம் நல்லா விரும்பி வாங்குவாங்க. ஹைட்டா இது இவ்வளோதான் வருங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஒரு வருஷம் கிடாங்க வருதுங்க. முன்னாடி இங்கே பார்த்தீங்களா இதுதான் ஒரிஜினல். இது இங்கே இங்கே ரெண்டு நிற்கு பார்த்தீங்களா. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நெல்லூர் குட்டிங்க. இது பக்ரீத்துக்காக நாங்கள் வச்சுட்டு இருக்கோம். ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஃபிஃப்டி ப்ளஸ் தான் இருக்கிறாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் அவைலபிள் கிடைக்கும். இன்னும் வரக்கூடிய நாட்களில் வந்து நிறைய என்ன குட்டிங்களை இறக்க போகிறோம். அதில் வந்து உங்களுக்கு தாராளமாக எவ்வளோ வேணாலும் நீங்கள் குட்டி எடுத்துக்கலாங்க.
இப்போ ஆல்ரெடி இருக்க ஷெட்லேருந்து புதுசாக ஒன்று எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இப்போ அந்த ஆடு வளர்ப்புங்கிற அந்த பிஸ்னஸ் வந்து ஓரளவுக்கு நல்லா போயிட்டு இருக்குன்னு எடுத்துக்கலாமா சார்? சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
லாஸ்ட் டைம் நம்ம ஃபார்மில் வீடியோ பண்ணியிருந்தோம், எவ்வளோ கவுண்ட் இருக்கு எல்லாம் போய் பார்த்துருந்தோம்.
ஆமாம் ஆமாம்,
இப்போ இந்த வீடியோவில் வந்து நம்ம ஃபார்மில் என்ன மாதிரியான அப்டேஷன் பண்ணியிருக்கோம் நம்ம அதை பற்றி சொல்லுவோம். இப்போ பக்ரீ அடுத்து பக்ரீத் இருக்குது. ஸோ பக்ரீத்துக்கு எவ்வளோ சேல்ஸ் நம்ம டார்கெட் பண்ணியிருக்கோம் அதை பற்றின ஒரு டீட்டெயில்ஸ் இல்லை பார்ப்போம் சார். ஃபஸ்ட்டு உங்களை பற்றி ஒரு சிறிய அறிமுகம் சார்.
கண்டிப்பாக. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா Hindustan Goat Farm Hosur. என்னோட நேம் வந்து சிக்கந்தர்.
ஓகேங்க சார்.
நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்டேஷன் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட வந்து ஷெட்டு வந்து தொண்ணூறுக்கு ஐம்பத்தஞ்சு ஷெட்டு வச்சுருந்தோம். இப்போ திருப்பியும் புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சுக்கு நூறு வந்து புதுசாக ஷெட்டு ஒன்று போட்டிருக்கிறோம்.
ஓகேங்க சார். ஓகே, உங்களுக்கு பேக் சைடு இருக்குது.
பேக் சைடு இது இப்போ தான் இப்போ புதுசாக ஓப்பன் பண்ணி இப்போ ஒரு ஒன் வீக் தான் ஆகுது. இதை பார்த்தீங்கன்னா இது வந்து மேலே வந்து ஆடு விட்டுட்டு கீழே வந்து கோழி போட்டுக்கலாம்னு சொல்லி அந்த மாதிரி இதில் ஃபுல்லாக பண்ணியிருக்கோம். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எஃப்ஆர்பி புதுசாக போட்டிருக்கோம்.
ஏற்கனவே இந்த ஷெட்டோட கொஞ்சம் அட்வான்ஸாக நம்ம போட்டிருக்கோம்.
ஏற்கனவே என்ன இருக்கோ இது வந்து எல்லாம் ஃபுல்லாக இதில் ப்ளஸ் ஆர் மைனஸ் எங்களுக்கு ஏதோ தோது போல் பார்த்து நாங்கள் என்னென்ன மாடிஃபிகேஷன் பண்ணணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நல்லா இது பண்ணி போட்டிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா என்ன எந்த அளவுக்கு காஸ்ட்டை குறைக்கணுமோ அந்த அளவுக்கு காஸ்ட்டை குறைச்சி என்ன நமக்கு தேவை இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் பண்ணியிருக்கிறோம். இது செட்
ஓகேங்க சார். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணலேருந்து எத்தனை வருஷமாக இப்போ ரன் பண்ணிட்டு இருக்கோம் சார் இந்த ஃபார்ம்?
இப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் மூணு நாலு வருஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ
இப்போ ஆல்ரெடி இருக்க ஷெட்லேருந்து புதுசாக ஒன்று எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இப்போ அந்த ஆடு வளர்ப்புங்கிற அந்த பிஸ்னஸ் வந்து ஓரளவுக்கு நல்லா போயிட்டு இருக்குன்னு எடுத்துக்கலாமா சார்?
ஆமாம், போயிட்டுருக்கு, நல்லா போயிட்டுருக்கு. எங்களுக்கும் இதில் இப்போ நிறைய ட்ராபேக்லாம் வந்துச்சு. அதை எல்லாம் கடந்து வந்து சரி போ எடுத்தவொடனே எதுவுமே ப்ராஃபிட்டபிள் பார்க்க முடியாது.
ம் ம்
கொஞ்சம் கொஞ்சம் லேர்ன் பண்ணி வந்த வர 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 தான் நான் இது பண்ணேன். நாங்கள் இது பண்ணக்குள்ளே வந்து எக்ஸ்பீரியன்ஸ்லாம் இல்லை. கொஞ்சம் ஒரு விடாமுயற்சியாக பண்ணால் தான் கொஞ்சம் ஒரு Success வரும் அப்படிங்கிற ஒரு இதில் வந்து நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோங்க.
ஓ, கொஞ்சம் பொறுமை
கண்டிப்பான முறையில் பொறுமை வேணும். எடுத்தவொடனே லாபகரம்னு சொல்லி பார்க்கறதுக்கு உண்டான இது முடியாது.
பொறுமை, லேர்னிங் இருந்தால் அது கண்டிப்பாக. ஓகே சார், வீடியோ ஸ்டார்டிங்கில் நம்ம வந்து ஒரு அட்வைஸ் மாதிரி இப்போ கொடுத்தாச்சு புதுசாக வரவங்களுக்கு. இப்போ நம்மக்கிட்ட என்னென்ன ப்ரீடு அவைலபிள் இருக்குது? செலக்டிவாக தான் பண்ணுறோமா இல்லை எல்லா ப்ரீடுமே இருக்கா சார்?
இல்லை, இப்போ நாங்கள் வச்சுருக்கோம் எல்லா ப்ரீடும் வச்சுருக்கோம். நாங்கள் பார்த்தீங்கன்னா தலைச்சேரி வச்சுருக்கோம், போயரும் வச்சுருக்கோம், ப்ளஸ் பார்த்தீங்கன்னா எட்டயபுரம் பொட்டு வச்சுருக்கோம், பன்னூர் வச்சுருக்கோம், மயிலம்பாடி வச்சுருக்கோம், நெல்லூர் ஜுடிப்பி வச்சுருக்கோம், ப்ளஸ் அமீன்காடும் வச்சுருக்கிறோங்க. வெரைட்டிஸ் வந்து எல்லாருமே எல்லா வெரைட்டிஸும் வச்சுருக்கிறாங்க.
ஆமாங்க சார், சில ப்ரீட்லாம் பார்க்காத ப்ரீடு கூட நீங்கள் வச்சுருந்தீங்க. ஆமாம்.
இதில் வச்சுருக்கோம் பன்னூர் வச்சுருக்கோம், பீட்டல் வச்சுருக்கோம், அசாமியும் வச்சுருக்கிறோம்.
ம் ம்
ஓரளவுக்கு என்னென்ன பிரீட் இருக்கோ ஓரளவுக்கு எல்லாமே கொஞ்சம் வச்சு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதோட பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து கோழியும் வச்சுருக்கோம்.
ம் ம்
கோழி பார்த்தீங்கன்னா வந்து பெருவிட வச்சுருக்கோம், சிறுவிட வச்சுருக்கோம், சோனாலி கோழி அதுவும் வச்சுருக்கிறோம்னு வச்சுங்க. அதை விட்டுட்டு இந்த புது ஷெட்டில் ஃபுல்லாக என்னென்ன அப்டேஷன் பண்ணணுமோ அந்த மாதிரி தந்து எப்படி எப்படி ஒன்றுமோ அது மாதிரி தந்து பண்ணி வச்சுருக்குறாங்க.
ஓகேங்க சார். இது ஒர்க் ஆகுது கரெக்டாக இருக்குங்களா சார்? இந்த ஷெட் இது கீழே மேலே ஆடு கீழே கோழிங்கிறப்ப அது எப்படி சார் இருக்குது? கரெக்டாக இருக்குங்களா சார்?
கரெக்டாக இருக்குங்க. அதாவது என்ன பண்ணியிருக்கோங்கன்னா இது வந்து கீழே கீழேருந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் லெவல்லேருந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஹைட் வந்து எட்டு அடி வச்சுருக்காங்க. மேலே அது வச்சுருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே வந்து ஆட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு எட்டு அடி வச்சுருக்காங்க. ஸோ கீழே வந்து இப்போ எரு ஆளில் போனாலுமே வந்து உங்களுக்கு வந்து எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாத ஒரு ஆள் நடந்து போகிறது நல்ல அளவுக்கு நடந்து போகிற அளவுக்கு வச்சுருக்குறாங்க. வச்சுட்டோம்னா உங்களுக்கு நல்லா ஒரு இது இருக்கும். இதை மல்டிபிளாக கீழே கோழி விட்டுனா அடிஷ்னலாக ஒரு இது ஒரு கெயினாக இருக்கிற மாதிரின்னு சொல்லிட்டு அதுவும் பண்ணிட்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஸோ ரெண்டுத்துக்குமே டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் பண்ணியிருக்கோம் நம்ம.
ரெண்டுமே டிஸ்டர்பன்ஸ் இல்லாத பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஓகேங்க சார். சார் இப்போ என்னென்ன ப்ரீட் இருக்குன்னு பார்ப்போம் சார். பக்ரீத்துக்கு இப்போ எவ்வளோ சார் நம்ம இது பண்ணியிருக்கோம் நம்ம சேல்ஸ்?
பக்ரீத் எங்களோட வந்து டார்கெட் வந்து ரொம்ப லார்ஜ் ஹியூஜ் டார்கெட் தான் வச்சிருக்கிறோம்.
சார் லாஸ்ட் பக்ரீத் எப்படின்னு சார் நம்ம
லாஸ்ட் பக்ரீத் நல்லா என்கொயரி இருந்து நல்லா போயிருந்துச்சு. நாங்கள் எதிர்பார்த்த விட ஒரு நல்லா போயிருந்துச்சு. இந்த தடவை வந்து எல்லாம் அவங்க வந்து எடுத்துகிட்டு போனவங்க எல்லாமே கொஞ்சம் நல்லா இருக்குது, ரிசல்ட்டை நல்லா கொடுத்துருந்தாங்க. இப்போ அதோட இன்னும் அதிகமாக தான் வரும் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் இது பண்ணிட்டு இருக்கிறோம். அதுக்கு உண்டான ப்ரிப்பரேஷன் தான் இப்போ ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்கிறோம். நாங்கள்
பண்ணிட்டு இருக்கீங்க? இப்போ இந்த ப்ரீ புக்கிங்லாம் போய் ஸ்டார்ட் பண்ணிட்டோமா இல்லை எப்படிங்க சார்?
எல்லாம் வந்துட்டு இருக்காங்க. எல்லாம் ஒவ்வொருத்தர் பார்த்துட்டு எனக்கு அந்த ஆடு வேணும் இந்த ஆடு வேணும்னு சொல்லிட்டு எல்லாம் ஒவ்வொன்னு சொல்லி எல்லாம் அவங்கவுங்க மார்க்கிங் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
சரிங்க சார்.
வரவங்க கேட்குறவங்களும் புக்கிங் பண்ணிட்டு இருக்கோம், மார்க்கிங் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஓகேங்க சார். இப்போ நம்ம ப்ரீட்லாம் பார்ப்போம் சார் உள்ள.
கண்டிப்பாக வாங்க, தாராளமாக பார்க்கலாம்.
சார் இது நம்ம வந்து அப்டேட் பண்ண ஒரு ஷெட் இது. இது வந்து எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டு? இந்த ஷெட்டை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக இப்போ போட்டு இப்போ தான் குட்டிங்க ஒரு ஒரு ஒன் வீக் ஆகுது குட்டிங்க விட்டுங்க. இதனோட ஷெட்டு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சுக்கு நூறு லென்த்துங்க இதுங்க. ஸோ இது அப்ராக்சிமேட்டாக வந்து குட்டிங்க பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நானூறுலேருந்து நானூற்றம்பது குட்டி வரைக்கும் தாராளமாக விட்டுக்கலாங்க. பெரு சிறுங்குட்டிங்க வந்து ஒரு நா நானூற்றம்பது வரைக்கும் தாராளமாக விட்டுக்கலாம். பெருக்குட்டிங்க பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூற்றம்பதுலேருந்து ஒரு நானூறுக்குள்ளார பெரிய குட்டிங்க விட்டுக்கலாங்க.
சார் நீங்கள் இப்போ பர்ச்சேஸ் பண்ணுற ஆடுங்க மட்டும் இங்கே இப்போ ஃபஸ்ட்டு.
நம்ம அப்போ பண்ணியிருக்கோம். இதில் என்ன அட்வான்டேஜ் பண்ணியிருக்கோம்னா மற்ற இதில் பார்த்தீங்கன்னா அவுட்ரு மட்டும் தான் ஃபீட்டரே இருக்கும். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து மூணு பக்கமும் இதில் சாப்பிடலாம். அதனால வந்து நான் குட்டிங்க வந்து அதிகமாக விடலாம் அப்படிங்கிற ஒரு இதில் கான்செப்டில் நான் சொல்லி சொல்கிறேன். ஏன்னா அதனால தான் சொல்கிறேன். ஏன்னா மற்றவங்க வந்து என்னடா ஸ்கொயர் ஃபீட்டு கம்மியாக இருக்குது, குட்டிங்க இவ்வளோ விட்றாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம் ம்
நான் தான் சொன்னேன் ஆல்ரெடி, அதுக்கும் இதுக்கும் என்ன ப்ளஸ் ஆர் மைனஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னேன் இல்லையா. அதை வந்து மாடிஃபை பண்ணி எங்களுடைய தோது போல தகுந்தாப்புல நாங்கள் பண்ணியிருக்கோம். இது வந்து குட்டி பார்த்தீங்கன்னா மூணு சைடு இருந்து ஃபீடு சாப்பிட்லாம்.
ஓகே.
அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீக்வெண்ட்லாம் நின்று சாப்பிட்லாம். சாப்பிட்டுட்டு இது வந்து அதிகமாக நடக்கணும் அவசியம் இல்லை. சாப்பிட்டாச்சுன்னா ஒரு இடத்துல உட்காந்துச்சுனாவே இதுக்கு கம்மியான இடம் இருந்துச்சுனாவே போதும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
இப்போ பார்க்கும்போது சுற்றியுமே உங்களுக்கு நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. இன்னொன்று ஏர் ஃப்ளோ நல்லா இருக்குங்க சார்.
ஆமாம், கண்டிப்பாக நான் தான் சொன்னேன், அந்த ஷெட்னுடைய வந்து இது வந்து உங்களுக்கு வந்து ஹைட்டு கூட இருக்கும்.
ம் ம்
இது பார்த்தீங்கன்னா அதனுடைய ரூஃப் லெவலுக்கு அதனுடைய ரூ ரூஃப் லெவலுக்கு இதை பாருங்க, அதுக்கு மேலே தான் இது ரூஃப் லெவலே வரும் உங்களுக்கு. நீங்கள் நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியணும், அதில் ஃபேன் சுற்றுறது இருக்கு பாருங்க, வென்டிலேஷன் ஃபேனு, அதுக்கு மேலே தான் இது டாப்பே இருக்கும்.
ம் ம்
அதனை ஷெட்னுடைய வந்து இது இப்போ இருக்கிற ஹைட்டை வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒம்பது அடி வரும். நாங்கள் நிற்கிறதுலேருந்து மேலே ரூஃப் ஹைட்டு பார்த்தீங்கன்னா ஒம்பது அடி வரும். கீழே வந்து ஏழு அடி வரைக்கும், ஏழு ஏழு எட்டு அடி வரைக்கும் வச்சிருக்கிறோம் நாங்கள். அதனால சரி நடந்து போனாலுமே வந்து கீழே எங்களுக்கு வந்து ஒரு எதுவும் தலையில் இடிக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு கான்செப்டில் நாங்கள் பண்ணியிருக்கிறோம் நாங்கள்.
ஓகேங்க சார். இப்போ இது ஃபீடெல்லாம் எப்படி சார்? கான்சன்ட்ரேட் ஃபீடு தானே ஃபுல்லாக இல்லை எப்படிங்க சார்?
இது வந்து நாங்கள் ஒரு கான்ஸ்டன்ட் ஃபீட் தான் கொடுக்குறோங்க. கான்ஸ்டன்ட் ஃபீட்லேயே பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு காலையில் சாயங்காலம் அந்த மாதிரி கான்ஸ்டன்ட் ஃபீட் தரோம். ப்ளஸ் மத்தியானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வைக்கோல் கொடுக்குறோம். ப்ளஸ் இன்னொன்று வந்து அடிஷ்னலாக கொஞ்சம் பில்லட்டும் அந்த மாதிரியும் கொஞ்சம் நாங்கள் கொடுத்துட்ருக்குறோங்க. நாங்கள் காம்பினேஷனாக கொடுத்து அது தகுந்தாப்புல ஒரு நாளைக்கு அப்படின்னு சொல்லி அந்த மாற்றிக்கிறாங்க.
ஒரு காம்பினேஷன் நம்ம கொடு
அந்த சைடு செட்டை பாருங்க, உங்களுக்கு அதனுடைய ரூஃப் லெவலில் பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த லெவல் தான், இதுக்கு மேலே தான் வந்து ட்ரெஷ்ஷே உங்களுக்கு வந்து இது இருக்கும். உங்களுக்கு ஃபேன் அவுட்ல வென்டிலேஷன் ஃபேன் சுற்றும். இதில் ப்ளஸ் இதில் என்ன பண்ணியிருக்கிறோம்னா நாங்கள் எல்லாம் சைடில் வந்து ஃபுல்லுமே ஃபுல் கவர் பண்ணிட்டு காக்கா கூட உள்ளார வர மாதிரி அந்த மாதிரி தான் நாங்கள் போட்டுட்ருக்குறோம். இன்னமும் இதில் கொஞ்சம் வேலை பாக்கி இருக்குது. இன்னும் கொஞ்சம் அவங்க வெல்டருங்கெல்லாம் அவங்க இன்னும் வராத இருக்கிறாங்க. வந்தாங்கன்னா அவங்க கொஞ்சம் இது பண்ணிடுறாங்க. இப்போ அந்த பொங்கல் லீவுக்காக ஊருக்கு போயிருக்கிறாங்க. அவங்க வந்துட்டாங்கன்னா கொஞ்சம் சைடில் இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது. அதில் அந்த ரெயின் வாட்டர் ட்ரைனேஜ் எல்லாம் இருக்குது, அதையும் சேர்த்து நாங்கள் ஃபுல்லாக கவர் பண்ணிடுவோம். இன்னும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஷெட்டு காலியாக இருக்குது. ஷெட் இப்போ தான் குட்டிங்க பர்ச்சேஸ் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இங்கே இந்த ஒசூர் கிளைமேட் வந்து கொஞ்சம் ரொம்ப அதிகமாக கூலிங் இருக்கிறனால வந்து கொஞ்சம் குட்டிங்களை வச்சிருக்கோம். இன்னும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து பாதி ஷெட்டு இன்னும் காலியாக இருக்குது. இன்னும் குட்டிங்க இன்னும் இறக்கணும். மேபி இன்ஷால்லா இன்னும் ஒரு டென் ஃபிஃப்டீன் டேஸ் வந்து கொஞ்சம் இந்த ஷெட்டும் வந்து ஃபுல்ஃபில்லாக பண்ணிடுவோம். இன்னும் பார்த்தீங்கன்னா இதில் பாதி ஷெட்டு வந்து காலி ஷெட்டு தான் இருக்குது.
சார் இப்போ இந்த கம்பார்ட்மெண்ட்டில் இல்லை, இது என்ன ப்ரீடிங் சார்?
இது வந்து பார்த்தீங்கன்னா இது அமீன் கார்டில் எடுத்ததுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகா கோங்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. இதில் ரெண்டு வெரைட்டிஸும் இதில் மிக்ஸ் ஆகிருக்குங்க. இதில் எடுத்துகிட்டு வந்து இப்போ ஒரு ஒன் வீக் தான் எடுத்துகிட்டு வந்தோம். இது பக்ரீத்துக்காக எடுத்துகிட்டு வந்தோம். இது கொஞ்சம் நல்லா வெயிட் கெயின் வரும் அப்படின்னு சொல்லி சொன்னனால எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது பக்ரீத்துக்காக கொஞ்சம் ப்ரீமியமாக கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் செலக்ட் பண்ணி கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்துருக்கோம். இது கொஞ்சம் நல்லா வெயிட் கெயினும் வரும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரி அதனால சரி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இது இது கலரை பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர் இருக்குது.
கலரே இப்படி தான் இருக்குமா சார்?
இதெல்லாம் இப்போ இந்த பிளாக் எல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் உங்களுக்கு வந்து ப்ரீமியம் கலர். இது இப்போ குட்டியாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா இப்படி தெரிய இருக்கிறாங்க. இன்னும் பெருசாட்டானா இவங்களுக்கு கொஞ்சம் என்ன இது பண்ணிட்டு இருக்காங்க. இது நல்லா அதுக்கு உண்டான ஷேப் எல்லாம் பண்ணணும், ஹேர் ட்ரிம் எல்லாம் பண்ணணும்னு வச்சுங்க, இதனுடைய இதே வந்துடும். அதுக்கு எப்படி இருக்கும்னு சாம்பிள் வேணா ஒரு அந்தாண்ட ட்ரிம் ட்ரிம்மிங் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அது தெரிய வரும் எப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லி. இங்கே வந்து பெரிய குட்டிங்க பண்ணுறது
ட்ரிம் பண்ணோம்னா ஒரு ஷேப் நல்லா கிடைக்கும் நமக்கு.
ஷேப் பண்ணோம்னா நல்லா கிடைக்கும். இன்னொன்று அந்த ட்ரிம் பண்ணுறதுனால அந்த பெரு அந்த இருக்கிற முடி கொஞ்சம் ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் வெயிட் கெயின் கொஞ்சம் நல்லா வந்து அந்த ஃபுல்லாக வந்து அந்த சாப்பிட்ற தீவனம் வந்து உடம்புக்கு ஒட்டும், வெயிட் கெயினாக சேஞ்ச் ஆகும். அதுக்காக நாங்கள் பண்ணுறோம்.
ஓகே சார். இப்போ இந்த ப்ரீடு வந்து எவ்வளோ வெயிட் வரும் நமக்கு? அதே மாதிரி இப்போ யாராச்சும் சேல்ஸ் கேட்டால் இப்போ கொடுக்குற கொடுக்குறீங்களா அது?
சார் இது வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் வந்து நல்லா வெயிட் கெயின் வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
கிட்டத்தட்ட வந்து ஒவ்வொருத்தர் சொல்கிறாங்க ஆறு கிலோ ஏழு கிலோ வரைக்கும் சொல்கிறாங்க. ஆனால் இது எங்களுக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் எடுத்திருக்கிறோம். இதை வந்து எடுத்து எப்படி வருதுன்னு சொல்லி இனிமேல் பார்த்து தான் நாங்கள் இதனோட ஃபீட்பேக். ஏன்னா ஒருத்தர் சொன்னாங்கன்னு சொல்லி அதையும் நம்ம சொன்னோம்னா அதை அப்படியே காப்பி அடித்த மாதிரி ஆகி போயிடும். அது எப்படி இருக்குன்னு சொல்லி எங்களோட நாங்கள் ப்ராக்டிக்கலாக நாங்கள் பார்த்தா தான் இது இப்படின்னு சொல்லி சொல்ல வரோம். எங்களோட மதிப்பு ஒரு ஆறு கிலோ வரைக்கும் வரும் அப்படிங்கிற ஒரு இது எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. பட் ஆனால் இப்போ வந்து இது சேலுக்காக இல்லை, பக்ரீத்துக்காக தான் வச்சிருக்கிறோம். குட்டி கொஞ்சம் அதிகமாக வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் சேலுக்கு உண்டான அது ஐடியா எப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அதை பண்ணலாம். என்னன்னா இது நார்மலாக வந்து நம்ம வாங்குறது mayilambadi, Nellore jodupi இதெல்லாம் வாங்குறத இது கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் கூட தான் இருக்குதுங்க. அந்த ஒரு இது இருக்கு. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எடுத்திருக்கிற குட்டிங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அபோவ் வந்து இருபத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுக்கு மேலே தான் நாங்கள் எடுத்துட்டு இருக்கிறோம். ஏன்னா பக்ரீத்துக்கு உண்டான டார்கெட்டில் எடுத்துட்டு இருக்கிறோம். அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட்டு கூட தான் உங்களுக்கு வரும். நீங்கள் இது பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஹேர் கட் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது வந்து எட்டயபுரம் பொட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஓகே.
இது பக்ரீத்துக்காக நாங்கள் ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். இதை இப்போ இருந்து ரெடி பண்ணாதான் வந்து வரக்கூடிய ஒரு நாலு நாலு மாதம் இருக்கு. நாலு மாசத்துல இருந்து புக்கிங் அவங்க வந்துருவாங்க. அப்போ அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ இருந்து சரி பண்ணாவே சரியா இருக்கும். இதை ஹேர் கட் பண்ணி ஒரு ஷேப் பண்ணி கொஞ்சம் கொண்டாந்து கொடுத்தோம்னா நிறைய பேர் ப்ரீமியமாக கேட்குறவங்க இருக்காங்க. அவங்களுக்காக இது பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா கொம்பு உரி விட்டு இப்போ ஹேர் கட் பண்ணி அதை ஷேப் பண்ணோம்னா ஒரு நல்லா இருக்கும். ஹேர் கட் பண்ணி விடுறதுல இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன இருக்குங்கன்னா அது வெயிட்டும் கொஞ்சம் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். அதுக்காக நாங்கள் அதையும் ப்ளஸ் பண்ணி பண்ணிட்டு இருக்கிறோம் நாங்கள்.
ஆ இதெல்லாம் இப்போ என்ன சைஸில் சார் இருக்குது இப்போ?
சார் இது வந்து பார்த்தீங்கன்னா எட்டயபுரம் பொட்டு. சார் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு thirty five thirty five to forty ரேஞ்சுக்குள்ளார தான் இருக்குங்க. இன்னும் நாலு மாதம் இருக்குங்குள்ள உங்களுக்கு வந்து உங்களுக்கு அதுக்குள்ளார இந்த வெயிட் கெயின் கொஞ்சம் வரும். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம நெல்லூர் ஜுடுப்பி இதோட பார்த்தீங்கன்னா இது வந்து வெயிட் கம்மியாக தான் ஏறுங்க. ஏன்னா இது நாட்டு ரகம் இல்லையா, அதனால கொஞ்சம் வெயிட் கம்மியாக தான் உங்களுக்கு வரும்.
இப்போ பக்ரீத்துக்கு இது விரும்பி எடுப்பாங்களா சார்?
இது பக்ரீத்துக்கு வந்து நிறைய நிறைய விரும்பி எடுப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா இது இந்த கொம்பு அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா ஒரு இதாக இருக்கும் பார்க்கறதுக்கு. இதுல சில கடை இதுல வந்து பாதி வாசிக்கு வந்து பாதிக்கு வந்து பாத்தீங்கன்னா கொம்பு உருவிட்டோம்.
Okay okay. இப்போ இதுக்கும் ட்ரிம் பண்ணி ஓரளவு ஷேப்பு கொண்டு வரீங்க.
இதை வந்து ட்ரிம் பண்ணி ஒரு ஷேப் கொண்டு வந்தோம்னு வச்சிங்கன்னா பார்க்கறதுக்கு உங்களுக்கு வந்து இன்னும் நல்லா நல்லா இருக்குங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா இப்போ ஷேப் ஷேப் பண்ணியிருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது என்ன ஃபர்ஸ்ட்டுக்கு இருந்ததுக்கும் இப்போதைக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. இதில் பண்ணாததும் இருக்கு. இது பண்ணணும்னா இன்னும் உங்களுக்கு வந்து இன்னும் நல்லா உங்களுக்கு பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும் உங்களுக்கு. இந்த பிரீடு பார்த்தீங்கன்னா பன்னூர்னு சொல்லி சொல்லுவாங்க.
Okay sir.
இது வந்து இந்த சைடு இந்த பெங்களூர் சைட்லாம் கொஞ்சம் நல்லா விரும்பி வாங்குவாங்க.
ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மலோட வந்து கொஞ்சம் ப்ரீமியம் ரேட்டில் தான் இது போகுங்க.
ம்
இது வந்து இது வந்து நார்மலாகவே பார்த்தீங்கன்னா இது வந்து கறி நார்மலோட ரேட்டோட இது கொஞ்சம் ரேட்டு கூட தான் போகுங்க.
ம் ம்
இன்னொன்று பார்த்தீங்கன்னா இது விரும்பி நிறைய பேர் வாங்குறவங்க இருக்காங்க. இதனுடைய டைப் ஷேப்பை பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியாக இருக்கு உங்களுக்கு.
ஹைட்டே இவ்வளோ தான் வரும்.
ஹைட்டாக இது இவ்வளோ தான் வருங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஒரு வருஷம் கிடாங்க வருதுங்க.
ம் ம்
இது பார்த்தீங்கன்னா இது இருக்காங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் இருக்குது, கிராஸாக இருக்குங்க. இதில் ஒரிஜினல் பிரீடும் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கால் கொஞ்சம் கிராஸாக இதாக இருக்குங்க. இதில் ரெண்டுமே மிக்ஸ் ஆகிருக்குது. ஒரிஜினல் இருக்குது, கிராஸ் ஆகி மிக்ஸ் இருக்குங்க.
இது வந்து சேல்ஸுக்கு இருக்கா சார்? யாரும் கேட்டால் கொடுக்கலாமா?
இங்கே கே சேல்ஸும் இருக்குது, கேட்குறவங்களுக்கு கொடுக்குறோம், கொடுத்துட்டு தான் இருக்கிறோம் நாங்கள். இது இது வெரைட்டிஸ் வந்து நம்ம எல்லாமே வச்சிருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்ட எல்லா வெரைட்டிஸும் கொஞ்சம் வச்சிருக்கிறோம் நாங்கள் இதில்.
ஓகேங்க சார். ஓகேங்க சார்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதில் போயர் இருக்குது, தலைச்சேரி இருக்குங்க.
ம்
இதில் ஒரு ஒரு பொட்டையாடை வந்து பார்த்தீங்கன்னா இது எட்டயபுரம் பொட்டை இருக்குங்க. குட்டி பிடிக்க போகையில் அது ஒரு பொட்டை ஒன்று வந்துச்சு. அது சரி அப்படியே இருக்கட்டும்னு சொல்லி விட்டுனா அதனுடைய குட்டி தான் எங்ககிட்ட அது போட்ட குட்டிங்க. அதுங்க எங்ககிட்ட வந்து அது பிறந்த குட்டிங்க. அது இதில் போயர் இருக்குது, தலைச்சேரியும் இருக்குங்க.
இதுவுமே சேல்ஸுக்கு இப்போ கேட்டால் கொடு.
த- தலைச்சேரி போயர் வந்து நம்ம சேல்ஸ் கொடுத்துட்டு இருக்கிறோங்க.
ஓகேங்க சார்.
இது வந்து பார்த்தீங்கன்னா இது கெடா இருந்துச்சுன்னா இது நாங்களே எடுத்து பெருசாக வச்சுட்டு இருக்கோம். சேல்ஸுக்கு வந்து கேட்குறவங்களும் இருக்கிறாங்க, அவங்களுக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். ஃபீமேல் கேட்டாலும் ஃபீமேல் கொடுத்தோம், மேல் கேட்டாலும் மேலும் கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ இருக்கிறது வந்து தலைச்சேரி வந்து கொஞ்சம் ரொம்ப கம்மியாக வச்சிருக்கோம், கம்மி பண்ணிட்டோம். முன்ன நிறைய வச்சிருந்தோம், இப்போ கொஞ்சம் ரொம்ப கம்மி பண்ணிட்டோம் நாங்கள் தலைச்சேரிங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த அந்த சைடும் கிடா நாங்கள் விட்டு வச்சிருக்கோம் தலைச்சேரி. ஏன்னா கொஞ்சம் இது கொஞ்சம் குட்டிங்கிறனால இதில் வச்சிருக்கோம். கிடா வேணா பார்த்தீங்கன்னா அந்த சைடு அங்கே வேணா பார்த்துக்கலாம் நம்ம ஒன்று இருக்குங்க.
ஓகே
அஹ் முன்னாடி இங்கே பார்த்தீங்களா, இதுதான் ஒரிஜினல். இது இங்கே இங்கே ரெண்டு இருக்கு பார்த்தீங்களா, இது கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக கால் கிராஸாக இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் ஒரிஜினலுங்க. மீ அது வந்து கிராஸ் இதில். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நெல்லூர் குட்டிங்க. இது பக்ரீத்துக்காக நாங்கள் வச்சுட்ருக்கோம்.
ஓகே
இப்போ எல்லாமே இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ரெண்டு பல்லு போட்டுருச்சு. ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஃபிஃப்டி ப்ளஸ் தான் இருக்கிறாங்க. ஏன்னா இடம் பார்க்கல, எல்லாருமே வந்து ஒரு ஒரு சாம்பிளுக்காக பிடிச்சோம். ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு இந்த ரேஞ்சில் வந்துச்சு. எல்லாம் ஃபிஃப்டி ப்ளஸில் தான் இருக்கிறானுங்க. இன்னும் நாலு மாதத்துக்குள்ளார இன்னும் கொஞ்சம் வெயிட் கெ கெயின் பண்ணுவாங்க. ஆனால் இது அந்த சின்ன முப்பது கிலோ ரேஞ்சில் ஆகிற வளர வெயிட் கெயின் வந்து இதுக்கு ஆகாது. கொஞ்சம் லைட் வெயிட் கெயின் தான் வரும். ஆனால் நல்லா ஒரு வெயிட் அப்படியே மெயின்டைன் பண்ணாலும் நல்லா உங்களுக்கு இதே வருது.
ஓகேங்க சார். இது எல்லாமே இப்போ பக்ரீத்துக்கானது தான்.
இது எல்லாமே ஃபுல்லாக பக்ரீத்துக்காக தாங்க இது வச்சுருக்காங்க.
ஓகே
கொம்பெல்லாம் உருவி விட்டு கொம்பு அதுக்காண்டி வேணும் அப்படிங்கிறதுக்காண்டி வச்சுருக்குறாங்க.
ஓகே. ஆ சார், இப்போ நம்மளோட ஃபார்ம் எல்லாம் காட்டுனீங்க, ஃபார்ம் புதுசாக ஷெட் அப்கிரேட் பண்ணியிருந்தேன், அதையும் காட்டிருந்தீங்க. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஸ்டார்ட் ஆயிருக்கு. இப்போ வேறு என்ன மாதிரிலாம் நம்ம ஃபார்மில் அப்டேட் பண்ணியிருக்கோம் சார் நம்ம?
சின்ன அப்டேட் பண்ணிங்கன்னா இவ்வளோ நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீடு வந்து நாங்கள் வெளியில் வாங்கிட்டு இருந்தோம். இப்போ நாங்களே ஒரு நியூட்ரி நியூட்ரிஷன் டீம் எக்ஸ்பர்ட்டை ஒன்று இது பண்ணி இப்போ ஃபார்முலா ரெடி பண்ணி இப்போ நாங்களே அது இப்போ லான்ச் பண்ண போகிறோம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்லேருந்து எங்களோட ஓன் ஃபீடே இப்போ வந்து நாங்கள் லான்ச் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓன் ஃபீடு
இப்போ அது வந்து ட்ரையல் வந்து எங்கள் ஃபார்மில் வந்து ஆல்ரெடி போயிட்டு இருக்கு, ரைட்டுங்களா? இப்போ மேபி இன்னொரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ளார வந்து அதுவும் வந்து மார்க்கெட்டிங்கில் வந்துடும். ஆக்சுவலாக ஆஃப்டர் பொங்கலில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துடும்.
ஆஃப்டர் பொங்கல்
எங்களோட நேம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ புதுசாக பண்ணியிருக்கோம், அந்த மாதிரி பண்ணியிருக்கோம் நாங்கள்.
ஓகே சார், சக்ஸஸ்ஃபுல்லாக போகிறது வாழ்த்துக்கள் sir.
Thank you thank you.
அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ வேறு ஏதாவது எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறீங்களா சார் நம்ம இதில்?
என்ன இருக்குது ஃப்யூச்சரில் பண்ணோம், இப்போ கொஞ்சம் டைமிங் எடுத்து நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஓகே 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 சார். அதே மாதிரி இப்போ பக்ரீத்துக்கு இப்போ சேல்ஸுக்கு வந்து இப்போ ப்ரீ புக் ஸ்டார்ட் ஸ்டார்ட் ஆகி சொன்னீங்க, எப்படி சார் என்கொயரிலாம் எப்படி பண்ணலாம்?
ஆமாம், இப்போ பண்ணிட்டு இருக்காங்க நிறையா ஃப்ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. ஏன்னா லாஸ்ட் இயர் எடுத்த கன் கஸ்டமரே வந்து ஃபோன் பண்ணி ஃபோட்டோஸ் கொடுங்க, வீடியோ கொடுங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறாங்க. அவங்களும் கொஞ்சம் ரிப்ளை கொடுத்துட்டு இருக்கிறோம். அவங்க இப்போ வரேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இந்த பொங்கல் ஹாலி ஹாலிடேஸில் வந்து எல்லாம் லீவ் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காண்டி ரொம்ப எல்லாம் வந்து புக் பண்ண அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ஸோ ஓகே வியூவர்ஸ், உங்களுக்கு வந்து பார்த்தா பக்ரீத்துக்கு வந்து ஆடுகள் தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணி ப்ரீ புக்கிங் பண்ணிக்கோங்க. ஓகேங்க சார், இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்துக்கு இன்டர்வியூ ரொம்ப நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு அப்டேஷன் சந்திப்போம் sir.
Thank you thank you.